சரி, நாலாவது ஒன்று கேட்கணும், ரெண்டாவது புரிந்து கொள்ளணும், மூணாவது காத்து கொள்ளணும், நான்காவது பொறுமையோடு பலன் கொடுக்க வேண்டும். பொறுமையோடு இருந்து பலன் கொடுக்க வேணும். அதையும் லூக்கால தான் சொல்லியிருக்குது, காத்து பொறுமையுடன் பலன் கொடுக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்குது லூக்கா 8:15. காத்து பொறுமையுடன் பலன் கொடுக்கிறான். அப்போ பொறுமை தேவை. சிலர் எப்படி இருக்காங்கன்னா, நான் வர்றேயா, வந்தால் ஏதாவது நடக்குமா? அப்புறம் என்ன சொல்லுது, நான் போன ஒன்றும் நடக்கலை, எப்படி நடக்கும்? அதனால தான் நான் அந்த மாதிரி ஃபால்ஸ் ப்ராமிஸ்லாம் தர்றதில்லை. நீ வந்தீனா எங்கள் கோயிலுக்கு வந்தீனா ஏதாவது ஆகிடும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்னா உங்களுக்கு சொல்லவே இல்லை. நான் வந்தீங்க சந்தோஷம், இங்கே வந்தீங்கன்னா ஒன்று நிச்சயமாக நடக்கும். இப்படிப்பட்ட வார்த்தைகளை பிரசங்கம் பண்ணுவோம் கரெக்டாக. இதை ஒழுங்காக கவனிக்கணும். ஏன்னா இதில் தான் உங்கள் வாழ்வு இருக்குது. வசனத்தை விதைத்து கொண்டிருக்கிறோம். இதுதான் உங்களுடைய எதிர்காலம். உங்களுடைய எதிர்காலம் எதில் இருக்குது? இதில் இருக்குது. உங்களுடைய எதிர்காலம் என் கையில் இல்லை, நான் உங்களை ஆசீர்வதிக்கிறதுல இல்லை, அதான் கிடையாது. கடவுள் உங்களை ஆசீர்வதிச்சிட்டாருங்க, கடவுளே உங்களை ஆசீர்வச்சிருக்கிறாரு. அப்போ எதில் இருக்குது உங்களுடைய எதிர்காலம்? இந்த வசனங்களில் இருக்குது. ஏன்னா இந்த வசனம் தான் அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்ள முடியும், எப்படி பெற்று அனுபவிக்க முடியும்னு சொல்லுகிற காரியங்கள். அப்போ நான் சொல்கிறேன், பொறுமையோடு காத்திருந்து பலனை பெற வேண்டும். இது ஒரு விதை மாதிரி உள்ளே போய் அது வேலை செய்து அது மரமாக வளர்ந்து கனியை கொடுக்கணும். இன்றைக்கி விதைச்சிட்டு நாளைக்கு போய் நோண்டி பார்க்கக்கூடாது, ஏதாவது வந்திருக்குதான்னு. இப்படி டெய்லி நோண்டி பார்த்தா நேற்று விதைச்சது இன்றைக்கி ஒன்றும் இல்லாமல் போயிடும். பொறுமையோடு பலன் கொடுக்க வேண்டும். அப்போ பாருங்கள், இப்படி நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட அந்த விதை வசனம், அதை பிசாசு ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நல்ல நிலம் இது, ஆழமாக போயிடுச்சு, வேரூன்றிடுச்சு, இது வந்து பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு, மரமாயிடுச்சு, கனி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பிசாசு வந்து அதை ஒன்று பிடிங்கி எரிஞ்சு போட முடியாது, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. வெயில் வந்து தீஞ்சு போக பண்ணவும் முடியாது. வெயில் வர்றதுனால எல்லா மரமும் தீஞ்சு போகுது, எந்த கனியும் வராதுன்னா யாருக்குமே ஒன்றும் கிடைக்காது. வெயில் வந்து ஒரு சாபம் ஆகிடும். ஆனால் வெயில் ஒரு நன்மை. வெயில் வர்றதுனால தான் தாவர வர்க்கங்கள்லாம் வளருது நல்லா. ஏன் தீஞ்சு போகுது அப்படின்னு சொன்னால், ஆழமில்லாத அந்த பயிர்கள் தான் தீஞ்சு போகுது, வேறு இல்லாத பயிர்கள் தான் தீஞ்சு போகுது இல்லையா? ஈரம் இல்லாத பயிர்கள் தான் தீஞ்சு போகுது. ஆனால் உங்களுக்கு ஆழம் இருந்ததுன்னா, வேர் இருந்ததுன்னா, ஈரம் இருந்ததுன்னா தீஞ்சு போகாதுங்க. வெயில் வந்த உடனே அந்த ஆழம், வேறு, ஈரம் எல்லாம் சேர்ந்து இந்த வெயிலை வாங்கி அருமையாக இன்னும் வளர்ச்சியை உண்டாக்கும். அந்த வெயிலை பற்றி என்ன சொல்லுது? உபத்திரவங்கள் துன்பங்கள்னு சொல்லுது. உபத்திரவம் துன்பம் யாரையும் அழிச்சிடாதுங்க, உங்களையும் அழிக்காது, என்னையும் அழிக்காது. நானும் எவ்வளோ உபத்திரவம் துன்பம்லாம் பார்த்துட்டேன், இன்னும் இருக்கிறேன். ஹலோ, உபத்திரவம் துன்பம் நம்மளை ஒன்றும் அழிச்சிடாது. உபத்திரவம் துன்பம் அழிச்சிரும்னா நம்ம என்னைக்கா அழிஞ்சு போயிருப்போம். எத்தனை உபத்திரவம் துன்பம் பார்த்தாச்சு. உபத்திரவம் துன்பம் இது வரைக்கும் என்னை அழிச்சதில்லை, உங்களையும் அழிக்காதது.
அழிக்கவும் முடியாது. உபத்திரவம் துன்பம் இன்னும் கேட்டால் என்னை இன்னும் பெரிய ஆள் ஆக்கியிருக்குது, என்னை இன்னும் வெற்றி பெற செய்திருக்குது, என்னை இன்னும் பலவானா மாற்றி இருக்குது, இன்னும் என்னை விசுவாசம் மிக்கவனா மாற்றி இருக்குது, உறுதி மிக்கவனா மாற்றிடுச்சு என்ன உபத்திரவம் துன்பம். ஆகவே உபத்திரவம் துன்பம் ஒன்றும் அழிச்சிடாதுங்க. வெயில் வந்ததுனால எதுவும் கிடையாது. வெயில் வரத்தான் செய்யும், அது சூடாக தான் இருக்கும். வேறு இல்லைன்னா தீஞ்சு போயிடும், ஈரம் இல்லைன்னா தீஞ்சு போயிடும், ஆழம் இல்லைன்னா கெட்டு போயிடும். ஆனால் ஆழமும் வேறும் ஈரமும் இருந்தால் இந்த வெயில் வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த வெயில் வந்து என்ன ஆக்கிடுது, வளரச் செய்கிறது, இன்னும் அற்புதமான கனியை உண்டாக்க உதவுகிறது. இருக்கீங்களா? இப்படி நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டது பலன் கொடுக்கிறது. ஏன்னா மற்ற முள்ளுகள் வந்து நெருக்கி போடுறதில்லை. ஏனென்று சொன்னால் அதெல்லாம் களை எடுத்து அப்பப்போ க்ளீனப் பண்ணுற ஒரு இருதயம் அது. உண்மையான கிறிஸ்தவம் அப்படி தான் இருக்கணும். கவலை வரும்போது தூக்கி எறியணும் அதை, கவலையை. ஒவ்வொரு நாளும் கவலை அகற்றுற வேலையில் இருக்கணும். உலக கவலைகளை நீக்கி போடணும். அனாவசியமான கவலைகள் இதெல்லாம் தூக்கி எறியணும். நம்முடைய பாரத்தையெல்லாம் கர்த்தர் மீது வைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா இது வந்து நம்முடைய வளர்ச்சியை கெடுக்கக்கூடிய ஒரு காரியம். அப்போ இதுதான் நல்ல நிலம் பாருங்கள். இந்த நல்ல நிலம் நிச்சயமாக பலன் தரும். ஏசாயா 55, அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும், அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து. எல்லாம் சொல்லுங்கள், வெறுமையாய் என்னிடத்துக்கு திரும்பாமல். கர்த்தர் எப்படி சொல்கிறார் பாருங்க, வெறுமையான இடத்துக்கு திரும்பாமல். இப்போ சொல்லுங்கள், அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். வெறுமையாக திரும்பாதான், அவர் விரும்புகிறதை செய்யுமா. யார் விரும்புகிறத? அவர் விரும்புகிறது. எத்தனை பேர் சொல்கிறீங்க கர்த்தர் விரும்புகிறது என் வாழ்க்கையில் நடக்கணும்னு? கர்த்தர் விரும்புகிறத காட்டிலும் நீங்கள் ஒன்றும் பெருசாக விரும்பிட முடியாது. இருங்க பிரதர், நான் விரும்புகிறது நடந்தால் போதும். சிலர் நினைக்கிறாங்க கர்த்தர் வந்து பக்கத்து வீட்டுக்காரன் மாதிரி நம்மளுக்கு எதுவும் நடக்கக்கூடாமல் பார்த்துக்கிறவருன்னு, நல்லது நடந்துடக்கூடாதுன்னு அப்படி பார்த்துக்கிற மாதிரி நினைக்கிறாங்க. கிடையாது. நீங்கள் எவ்வளவு பெரிய மனசோடு உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை விட பெருசாக கர்த்தர் நடக்கணும்னு தான் விரும்புகிறார். அவர் விரும்புகிறது, அவர் விரும்புகிறது, அவர் விரும்புகிறது எப்படி எனக்கு நடக்கும்? அவர் எனக்காக விரும்புகிறது எப்படி என் வாழ்க்கையில் நடக்கும்? வசனத்தின் மூலமாக தான் நடக்கும். இந்த வசனம் அதை செய்ய தான் வந்திருக்குது. எதை செய்ய வந்திருக்குது? அவர் விரும்பினதை என் வாழ்க்கையில் செய்து அதையெல்லாம் வாய்க்க வைக்கிறது, வாய்க்க பண்ணுகிறது. சரி, இதை நாம் இன்றைக்கு எப்படி எடுத்துக்கொள்வது? இந்த உவமையை படித்தோம், இதை நாம் இன்றைக்கு எப்படி எடுத்துக்கொள்வது? ஒன்று, வசனத்தை புரிந்து கொள்ளாமல் வாழ்க்கையில் எந்த பலனும் ஏற்பட முடியாது. கிறிஸ்தவ வாழ்க்கையில் எந்த பலனும் ஏற்பட முடியாது. வசனத்தை புரிந்து கொள்ளாமல் கிறிஸ்தவ வாழ்க்கையில் எந்த பலனும் ஏற்படவே முடியாது.
அதனால தான் பாருங்கள், சிலருக்கு புரியுறது இல்லை. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, ஒரு இமோஷனல் ஃப்ரென்சி, ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு ஆராதனையை நடத்தினா போதும், ஒரு உணர்ச்சி வசப்பட்டால் போதும், அதனால ஏதோ நடந்துடும்னு எதிர்பார்க்குறேன். நடந்து வெறுமையாக போகிறாங்க ஜனங்க, வெறுமையாக போகிறாங்க ஜனங்க. ஏன்னா அந்த நேரத்தில் ஒரு உணர்ச்சி, அந்த நேரத்தில் கையை தட்டுறாங்க, அந்த நேரத்தில் ஒரு கற்று கத்துறாங்க, அந்த நேரத்தில் ஒரு இது பண்ணுறாங்க. ஆனால் எல்லாம் முடிஞ்ச பிறகு புஷ்ஷுன்னு போயிடுது. வெறும் உணர்ச்சி. அது உணர்ச்சி வசப்பட வைக்கிறது. அந்த மாதிரி வேலையில் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன நம்பிக்கைன்னா அதுதான் முக்கியம். வந்த உடனே சத்தம் போட வைக்கணும், இல்லைன்னா உன் ஆதி அன்பு எங்கே அது இதுன்னு பேசி பிரசங்கம் பண்ணி திட்டிட்டு விடுவாங்க. இதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன் பாருங்கள். உணர்ச்சி வசப்படுற வைக்கிறதே வேலையாக இருக்குது. ஏன்னா அதில் தான் வேலை நடக்கும்னு நினச்சிட்டு இருக்காங்க. வேத வசனம் ஆப்போசிட்டாக சொல்லுது, உணர்ச்சி வசப்பட வைக்கிறது இல்லை. எது மூலமாக நடக்குது பலன்? எதன் மூலமாக உண்டாகுது? வசனத்தை புரிந்து கொள்ள வைக்கிறது மூலமாக தான் பலன் உண்டாகிறது. அப்போ பிரசங்கியாருடைய வேலை என்ன? உங்களை உணர்ச்சி வசப்பட வைக்கிறது அல்ல, உங்களுக்கு வசனத்தை புரியும்படியாக எடுத்து சொல்லுவது. விளங்குதா உங்களுக்கு? புரியும்படியாக எதுக்கு எடுத்து சொல்கிறேன்? எதுக்கு இவ்வளோ கதை சொல்லி, இவ்வளோ விளக்கம் சொல்லி, இவ்வளோ காரியத்தை எடுத்து படிப்படியாக உங்களுக்கு சொல்லி, இவ்வளோ நாட்களை செலவழித்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக போதிச்சுட்டு வர்றோம்னா புரியும்படியாக எடுத்து சொல்லணும். ஏன்னா அதுதான் பலன் தரும். புரிஞ்சாதான் பலன் உண்டாகும். வசனம் புரிந்து கொள்வதனால தான் வாழ்க்கையில் பலன் உண்டாகும். புரிந்து கொள்ளும்போது என்ன ஆகுது? புரிந்து கொள்ளும்போது உணர்ச்சிகள்லையும் சில பாதிப்புகள் ஏற்படுது. வசனத்தை புரிந்து கொள்றதுனால சந்தோஷம் உண்டாகும், அது ஓகே. அதனால பூரிப்பு உண்டாகும், அது ஓகே. அதனால ஒரு ஆர்ப்பரிப்பு உண்டாகும், அது ஓகே. உணர்ச்சியே வேணான்னு சொல்லுங்க. சிலர் செத்த மாதிரி இருப்பாங்க, உணர்ச்சியே இல்லாமல். எனக்கு உணர்ச்சி மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு. ஆனால் கிரிக்கெட்டுக்கு மேட்சுக்கு போனால் மட்டும் எங்கேருந்தோ வந்துடும் எல்லாம். எல்லா தட்டு கிட்டு அது இது என்னத்தையாவது எடுத்துகிட்டு வந்து அடிச்சுட்டு கிடப்பாங்க, டங்க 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 டங்கன்னு சத்தம் போட்டுக்கிட்டு. கோயிலில் ஒரு கையை கூட தட்ட மாட்டாங்க. ஏன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், உணர்ச்சியே கூடாது. அங்கே போனோன்னு எல்லாம் வந்துடும், ஒரே கற்று கத்துறது. உள்ள புரிந்து கொள்ளுதல் உண்டானா வெளியே உணர்ச்சியும் உண்டாகும். உணர்ச்சி நல்லது, ஆனால் வெறும் உணர்ச்சியே கிளப்பிக்கிட்டு இருக்கிறது நல்லதில்லை. புரிந்து கொள்ளணும். புரிந்து கொண்டால் அதன் மூலமாக உணர்ச்சி உண்டாகிறது, அதன் மூலமாக பூரிப்பு, சந்தோஷம், ஆர்ப்பரிப்பு, அதன் மூலமாக கைத்தட்டுறது, அதன் மூலமாக நல்லா பாடுறது, அதன் மூலமாக கத்துற துதிக்கிறது ரொம்ப நல்லது. ஏனென்றால் அதுதான் பலன் தருகிற விதம். வசனம் அப்படி தான் பலன் தருகிறது. இருக்கீங்களா? ரெண்டாவது ஒன்று வந்து வசனத்தை புரிந்து கொள்வது மூலமாக தான் வாழ்க்கையில் பலன் உண்டாகும். ரெண்டாவது, வசனத்தை காத்து கொள்வது, இருதயத்தில் காத்து கொள்வதன் மூலமாக தான் பலனை அடைய முடிகிறது. சிலர் கேட்டு உடனே விட்டுறாங்க, அதை நம்புறது நிறுத்திடுறாங்க.
ஆனால் எல்லா சூழ்நிலையின் மத்தியிலும், எல்லா உபத்திரம் துன்பம் எல்லாவற்றின் மத்தியிலும் அதையெல்லாம் மேற்கொண்டு வசனத்தை விசுவாசித்து வசனத்தில் நின்று அதை காத்து கொள்ளும்போது தான் பலன் உண்டாகிறது. விதைச்ச வசனம் நிலைச்சிருக்கணும், அதை காத்து கொள்ளணும். ஏன் காத்துக்கொள்ளணும்? அது அங்கே பூமியில் இருந்தால் தானே, அது ஆழமாக விதைக்கப்பட்டால் தானே, வேறு உண்டுனா தானே மரமாக வளர்ந்து கனியை கொடுக்க முடியும். ஆகவே விதைக்கப்பட்ட வசனத்தை விட்டுறக்கூடாது. அதை எப்படி எப்படியெல்லாம் உள்ளே வச்சுக்கணுமோ, தக்க வச்சுக்கணுமோ, அதை தக்க வச்சு எப்படி தக்க வைக்கிறது? அதை இன்னும் வீட்டுக்கு போய் இன்னும் திரும்ப கேட்கணும். ஒரு தடவைக்கு 4 தடவை கேட்கணும். நான் அப்படி தான் கேட்பேன். ஒரு தடவைக்கு 3 தடவை கேட்பேன். ஏன்னா திருப்பி திருப்பி கேட்கறது, ஏன்னா விடுறதில்லை. இப்போ ஒன்றும் ஒரு லைன் கூட விடாமல் எல்லாத்தையும் கேட்கறது, திரும்ப திரும்ப கேட்கறது, இன்னும் ஆழமாக யோசிக்கிறது, அதை இன்னும் ஆழமாக அதை படிக்கிறது. இப்படி தான் அதை தக்க வைத்துக்கிறோம். அது அப்படி தான் உள்ளே போயிடுது, அது தங்கிடுது உள்ளே, இழக்க முடியாத விதத்தில் அதை பிடித்து கொள்கிறோம். மூணாவது, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய வார்த்தை கிரியை செய்கிறது என்பதற்கு அடையாளம் என்ன? அங்கே கனிகள் உண்டாகிறது. அவனுடைய வாழ்க்கையில் உண்டாகிற கனிகள் தான் வார்த்தை அவனுடைய வாழ்க்கையில் கிரியை செய்கிறது என்பதற்கு அடையாளமாக இருக்கிறது. அவனுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை வெற்றிகரமாக அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதற்கு அடையாளம் என்ன? அதன் மூலமாக உண்டாகிற பலன். அதனால தான் சிலர் கேட்குறாங்க, இவன் என்ன கிறிஸ்தவன் அப்படின்றாங்க. ஏன்னா அவங்க ஒன்றும் பலனை பார்க்கல, இதன் மூலமாக எதுவும் பார்க்கல. அவங்க இவன் கிறிஸ்தவனாக இருக்கிறதுனால அவங்க எதையும் பெருசாக ஒன்றும் காணலை. பலன் எல்லா விதத்துலையும் பலன் உண்டாகணும். கிறிஸ்தவ ஜீவியம் என்கிறது கனி தரும் ஒரு வாழ்க்கை. இந்த கனி எல்லாருக்கும் தெரியும். அது ரொம்ப ருசியாக இருக்கும், அது அருமையாக இருக்கும், அது ஒரு பெரிய மரம் போல காட்சி அளிக்கும். அது நிழலில் நிறைய பேர் வரக்கூடிய இடமா இருக்கும். அது கனி உண்டாயிருக்கும், அங்கே வளர்ச்சி இருக்கும், பெருக்கம் இருக்கும், கனி இருக்கும், அருமையான காரியங்கள் அந்த வாழ்க்கையிலே காணப்படும். அப்படி கிறிஸ்தவ வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கிறதுக்கு அடையாளம் கனிதான். அப்போ கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேணும். என்ன சொல்லுது இந்த உவமை? வசனம் விதைக்கப்படுது. ஏன்னா இப்படி தான் தேவனுடைய ராஜ்யம் வருது, இப்படி தான் தேவனுடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையில் செய்யப்படுது. வசனம் விதைக்கிறதன் மூலமாக. அந்த வசனம் விதைக்கிறது மூலமாக தான் எல்லாம் நடக்குதுங்கிறதுனால பிசாசு இந்த விதைக்கப்பட்ட வசனத்தை எடுக்கிறதுக்கு எப்பவும் காத்துக்கிட்டே இருக்கிறான். இதை மறந்துடவே கூடாது. அவன் வந்து விதைக்கப்பட்ட வசனத்தின் மேலே தான் அவனுக்கு இதாக இருக்குது. அது எப்படியும் போய் சேர்ந்துடக்கூடாதுன்னு தான் அவன் பார்க்குறான். அதை கெடுக்கிறது தான் அவனுடைய எண்ணமாக இருக்குது. ஒரு ஆள் நான் நடத்தின கூட்டத்தில் வந்து உட்காந்தா இருப்பாருங்க. அவர் வந்து எல்லாருக்கும் சொல்லியிருக்காரு, இந்த கூட்டத்துக்கு போகாதேன்னு சொல்லிட்டு கடைசியில் அவரே வந்து உட்காந்துருக்கிறாரு. அங்கே உட்காந்துட்டு அங்கே நடத்தின ஆள்கிட்ட சொல்லிட்டு போகிறாராம், என்னப்பா இவரை பற்றி என்னென்னத்தையோ சொல்லி விட்டானுங்க, இதை போய் கேட்காத, இது நல்ல உபதேசம் இல்லையாக்கும், இது கள்ள உபதேசமாக்கும், என்னத்தையோ சொல்லி விட்டானுங்க. அதனால நான் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தேன் இவங்க சொன்னது தான் கரெக்டுன்னு. கடைசியில் இது நல்ல உபதேசமாக இருக்குது, அதுதான் கள்ள உபதேசமாக இருக்குதுன்ட்டாரான் அவர்.
இவ்வளோ நாள் அப்படி தான் நம்பிட்டு யாரோ சொன்னது. என்ன பிசாசு பாருங்கள், இந்த ஆள் கேட்க முடியாதபடிக்கு ஒரு 5-6 வருஷத்தை வீண் அடித்தாச்சு. எப்போ வந்து கேட்டிருக்கலாம். ஏன்னா இவர் கேட்டுறக்கூடாதேன்னு. ஏன்னா அவனுக்கு தெரியும், கேட்டால் இவர் உருப்பிட்டுருவார். அதனால இவர் உருப்படாமல் பண்ணுறது எப்படி, கேட்காம இருந்தால் போதும். பிஸியாக வச்சுன்னு இருக்கிறான், அங்கே அங்கே ஓடு, இங்கே போ, அதை பண்ணி இதை பண்ணி இதை. இப்போ சொல்கிறாரு, இப்போ இதை தான் ஏன் கேட்டுட்ருக்கிறேன் நான் உட்காந்து, இதுதான் எனக்கு வாழ்வழிக்கும், எனக்கு இதை ஏன் கேட்காம விட்டேன்னு இவ்வளோ நாளை வேஸ்ட் பண்ணேன்னு வருத்தமாக இருக்குங்கிறார். இப்போ நல்லா கவனிங்க, ரொம்ப முக்கியம். பிசாசு ஒருத்தன் அங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கான், அந்த வசனத்தின் மூலமாக அதெல்லாம் நடக்குதுன்றதுனால அவன் வசனத்தை கவனமாக இருக்கிறான், அதை பிடிங்கி போடுறதுல. ஆனால் நீங்கள் இடத்துல எதில் கவனமாக இருக்கணும்? வசனத்தை கேட்குறதுல கவனமாக இருக்கணும். ஏன்னா அதுதான் வெற்றியை உண்டாக்குகிறது, அதுதான் வாழ்வை உண்டாக்குகிறது. உங்களுக்கு தெரியும், இது வசனம் கடவுளுடைய வசனம், இது வாய்க்கும், அவர் விரும்பினதை இது செய்யும், இது நிறைவேற்றும், இது தோல்வி அடையாது, இதில் வல்லமை இருக்குது, இது நிறைவேற்றும், இது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் அந்த தேவனுடைய சித்தத்தை கொண்டு வரும், உங்களுடைய வாழ்க்கையை பரலோகம் போல மாற்றி காண்பிக்கும். இது நிச்சயம், அது அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அவன் எவ்வளோ கவனமாக இருந்து வசனத்தை எடுத்து போட பார்க்குறனோ அதை விட கவனமாக நீங்கள் இருந்து வசனத்தை உள்ளே வைக்கிறதுல கவனமாய் இருக்க வேண்டும். நிச்சயம் வெற்றி உண்டு, நிச்சயம் அது வாய்க்கும், வசனம் வாய்க்கும் நிச்சயமா.